வணக்கம். இது அகவெளியில் தயார் செய்யப்படுற மால்ட்டு. இது பீட்ரூட் மால்ட்டு, இது கேரட் மால்ட்டு. பொதுவாக மால்ட்டு அப்படின்னு வெளியில் பார்த்தோம்னாக்க நிறையா இதை சாப்பிட்டாக்க குண்டாகலாம், இதை சாப்பிட்டாக்க ஒல்லியாகலாம், இதை சாப்பிட்டா ரொம்ப வளரலாம், அப்படி நிறைய பிரபலங்களை வச்சு நிறைய விளம்பரங்கள்லாம் வரும். அதில் நிறைய ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டிருக்கும், நிறைய ஃபோர்ட்டிஃபிகேஷன் பண்ணப்பட்டிருக்கும். அதாவது இப்போது ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ் வந்துருச்சு, அதனால பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? வெளியில் கிடைக்கக்கூடிய அந்த மால்ட்டில் சாதாரணமாக பால்லெல்லாம் போ போட்டு ஆற்றி கொடுப்பாங்க. மதருக்கானது, சைல்டுக்கானது இப்படியெல்லாம் வருது. அதுலெல்லாம் நிறைய ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டு வருது. இருப்பு ரசாயனங்கள், ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்கப்படுது. இதெல்லாம் சேர்த்து தான் வருது. நீங்கள் அதோட இன்க்ரீடியன்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படி எந்தவித ரசாயன பயன்பாடும் இல்லாமல் இயற்கை வேளாண்மையில் விளைஞ்ச பீட்ரூட், கேரட், நாட்டு சக்கரை, முந்திரி, பாதாம், ஏலக்காய், இது அத்தனையும் இயற்கை வேளாண்மையில் விளைஞ்ச பொருட்களை கொண்டு நம்ம தயார் பண்ணுறோம். இது பீட்ரூட் மால்ட்டு. அதே மாதிரி கேரட்லேருந்து தயார் செய்யப்படுறது கேரட் மால்ட்டு. இது நம்ம நேரடியாக அப்படியே வெந்நீரில் போட்டு கலக்கி குடிக்கலாம், சுவையாகவே இருக்கும். இல்லை பாலில் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்னாலும் பாலில் போட்டு சாப்பிட முடியும்.